வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற மூலம் The Eternal Release: Guiding the Soul to Peace என்ற புத்தகத்தோட சில முக்கிய பகுதிகள். நாம நேசிச்சவங்க இறந்த பிறகு அவங்க மேல நாம காட்டுற துக்கம் நம்ம அன்போட அடையாளம்னு நாம எல்லோரும் நினைக்கிறோம். ஆனா இந்த மூலம் ஒரு ஆச்சரியமான, அதே சமயம் கொஞ்சம் கஷ்டமான கேள்வியை எழுப்புது. ஒருவேளை உங்களுடைய துக்கமே உங்கள் அன்புக்குரியவர்களோட ஆன்மா சாந்தி அடைய ஒரு தடையா மாறினா என்ன செய்வீங்க? அன்புங்கிறது ஒருத்தர் பிடிச்சு வச்சுக்கிறதுல இருக்கா, இல்ல அவங்கள விடுதலை செய்யறதுல இருக்கா? வாங்க, இத பத்தி ஆழமா அலசுவோம்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா பல பேர் அன்புக்குரியவங்களை இழந்த பிறகு அவங்க இன்னும் நம்ம கூடவே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வே அனுபவிப்பாங்க. அது ஒரு பக்கம் ஆறுதலா இருந்தாலும், இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, சில சமயம் நம்மளோட தீவிரமான உணர்ச்சிகள் அவங்களோட அடுத்த கட்ட பயணத்துக்கு ஒரு தடையா அமைய வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு அந்த தடைகள் என்ன, அதை எப்படி அன்போடு நீக்கிறதுன்னு இந்த புத்தகம் சொல்ற வழிய பத்தி விரிவாக பார்க்கலாம்.
சரி, முதல்ல அந்த முக்கியமான கேள்விக்கே வருவோம். ஒரு ஆன்மா ஏன் சாந்தி அடையாம இங்கே தங்கிடுது? இந்த புத்தகத்துல சில காரணங்களை சொல்றாங்க. திடீர்னு வர்ற மரணம், நிறைவேறாத ஆசைகள், இதெல்லாம் புரியுது. ஆனா அவங்க சொல்ற மூணாவது காரணம் தான் ரொம்ப யோசிக்க வைக்குது. உயிரோட இருக்கிற குடும்ப உறுப்பினர்களோட தீராத அழுகையும் என்னை விட்டு போகாதேன்னு அவங்கள மனதளவுல பிடிச்சு வச்சுக்கிறதும் ஒரு முக்கிய காரணமாம்.
ஆமா, குறிப்பா அந்த திடீர் மரணம் பத்தி இந்த மூலம் ஒரு ஆழமான விளக்கத்தை சொல்லுது. ஒரு விபத்துலயோ மாரடைப்புலயோ திடீர்னு இறக்குறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து தாங்கள் இறந்துட்டோம் அப்படிங்கறத உணர்றதுக்கே நேரம் இருக்காதுன்னு சொல்லப்படுது. அவங்க ஒரு விதமான குழப்ப நிலையில இருப்பாங்க. அந்த நேரத்துல நாம இங்கிருந்து கதறி அழும்போது நம்மளோட துக்கத்தோட சக்தி அவங்கள இன்னும் குழப்பி.
ஓ, அவங்கள நான் இங்க தான் இருக்கணும்னு நினைக்க வச்சுடுமா?
அதேதான், நான் எங்கேயோ தப்பா வந்துட்டேன், நான் இங்கதான் இருக்கணும்னு நினைக்க வச்சிடும். அவங்களுக்கான பாதை தெரியாம நம்ம துக்கத்தையே ஒரு பிடிமானமா பிடிச்சுக்கிட்டு இங்கே தங்கிடுவாங்கன்னு இந்த மூலம் சொல்லுது.
கேட்கவே ரொம்ப பாரமா இருக்கு. நிறைவேறாத ஆசைகள் சொன்னீங்களே, அது எப்படி?
அதுவும் இதே மாதிரி தான். உதாரணத்துக்கு ஒரு தாய் அவங்களோட மகளுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு அதுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்கன்னு வச்சுக்குவோம். அவங்களோட ஆன்மா அந்த ஆசை நிறைவேறாததால அந்த மகளை சுத்தியே இருக்கும். இங்க பொண்ணும் அம்மா நீ இல்லாம நான் எப்படி கல்யாணம் பண்ணுவேன்னு தினமும் அழுது புலம்பும் போது அந்த தாயோட ஆன்மாவுக்கு குற்ற உணர்ச்சி அதிகமாகி
என் பொண்ணை தனியா விட்டுட்டு போக முடியாதுன்னு இங்கேயே தங்கிடும்.
மிகச்சரியா சொன்னீங்க. இங்க ரெண்டு பேரோட பாசமும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு தடைய உருவாக்குது.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. நம்ம துக்கப்படுறது இயல்பு தானே? நேசிச்சவங்க பிரிஞ்சா அழுக வர்றது அன்புல தானே? அதை எப்படி ஒரு தலைன்னு சொல்ல முடியும்? சிலருக்கு அவங்க நம்ம கூட இருக்கிற மாதிரி உணர்றது ஒரு பெரிய ஆறுதலா கூட இருக்குமே.
நீங்க கேக்குறது ரொம்ப நியாயமான கேள்வி. இந்த மூலம் அன்பை குறை சொல்லல, துக்கப்படுறது தவறுன்னு சொல்லல. ஆனா துக்கத்துக்கும் பற்றுக்கும் ஒரு மெல்லிய கோடு இருக்குன்னு சொல்லுது.
துக்கம்ங்கிறது ஒரு உணர்வு, அது காலப்போக்குல மாறிடும். ஆனா பற்றுங்கிறது அவங்க எனக்கு மட்டும்தான் சொந்தம், என்னை விட்டு போகவே கூடாதுன்னு அவங்க சுதந்திரத்தை பறிக்கிற ஒரு விதமான ஆற்றல்.
ம்.
இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, உங்களோட அன்பு அவங்கள சென்றடையணும், ஆனா அவங்களோட துக்கத்தோட ஆற்றலை அவங்கள பிணைக்க கூடாது. அந்த ஆற்றல் ஒரு நங்கூர மாதிரி அவங்கள இங்கேயே நிறுத்தி வச்சிருது.
அப்போ நம்ம உணர்ச்சிகளே அவங்களுக்கு ஒரு சிறையா மாறிடுதுன்னு சொல்றீங்க. இதுல இருந்து விடுபடவே முடியாதா? நம்மையும் விடுவிச்சு அவங்களையும் அவங்க பயணத்தை தொடர வைக்கிறதுக்கு இந்த புத்தகம் ஏதாவது வழி சொல்லுதா?
நிச்சயமா சொல்லுது. இங்கேதான் இந்த மூலத்தோட மைய கருத்து வருது. அதுக்கு பேரு ஒளி பிளஸ் விடுதலை பிரார்த்தனை. இது ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஏழு நாள் பயிற்சி.
அட, இது வித்தியாசமா இருக்கே. இதுக்குன்னு தனியா சடங்கு, மந்திரம், பூஜைன்னு எதுவும் இல்லாம யார் வேணாலும் செய்யலாமா? அப்போ சொல்லுங்க, இது எப்படி செய்யணும்?
யார் வேணாலும் செய்யலாம். இதுக்கு மத நம்பிக்கைகள் தேவையில்லை. தூய்மையான அன்பு, ஆறு நோக்கு மட்டும் போதும். இந்த மூலம் சொல்ற வழிமுறைதான். தொடர்ந்து ஏழு நாட்களுக்கு சாயங்காலம் ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்.
சாயங்காலமா?
ஆமா, வீட்ல சுத்தமான அமைதியான ஒரு இடத்துல உட்காரணும். ஒரு சின்ன எண்ணெய் தீபம் அல்லது அகல் விளக்கை ஏத்தி வச்சுக்கணும்.
சரி, அந்த நேரத்துக்கும் விளக்குக்கும் ஏதாவது குறிப்பிட்ட காரணம் இருக்கா?
இருக்கு. மாலை நேரம்ங்கிறது ஒரு மாற்றத்தை குறிக்குது. உளவியல் ரீதியாவே அது பகல் நேரத்து கவலைகள், வேலைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு நமக்குள் பாக்குற ஒரு நேரம். ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுற நேரம்.
ஓகே, விளக்கு.
விளக்குங்கிறது வெறும் வெளிச்சம் இல்ல, அது ஒரு நம்பிக்கையின் சின்னம், ஒரு வழிகாட்டி. பல கலாச்சாரங்கள்ல நெருப்பு தூய்மைப்படுத்துறதாவும் நம்ம செய்தியை அடுத்த உலகத்துக்கு கொண்டு போற ஒரு ஊடகமாவும் நம்பப்படுது. இங்க அந்த விளக்கோட ஒளி பிரிஞ்சு போன அந்த ஆன்மாவுக்கு வழிகாட்டுறதோட உங்களுடைய தூய்மையான நோக்கத்தை பிரபஞ்சத்துக்கிட்ட கொண்டு சேர்க்கிற ஒரு கருவியா செயல்படுது.
ஓகே, இது நல்லா புரியுது. விளக்கு ஏத்திட்டு அமைதியா உட்கார்ந்த பிறகு என்ன செய்யணும்?
பிரிஞ்சு போன அந்த நபரை மனசுல நினைச்சுக்கிட்டு கண்களை மூடி ரொம்ப மென்மையா அந்த வார்த்தைகளை சொல்லணும். நீ பயம் இல்லாம உன்னோட பயணத்தை தொடர இந்த பிரபஞ்சம் உனக்கு வழிகாட்டட்டும், நான் உன்னை ஆசிர்வதிக்கிறேன். இத சொன்ன பிறகு ஒரு நிமிஷம் எதுவும் பேசாம முழுமையான அமைதியா இருக்கணும். அந்த அமைதிக்கு பிறகு கடைசியா நான் உன்னை விடுதலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிக்கணும்.
இந்த வார்த்தைகள் கேட்கறதுக்கு எளிமையா இருந்தாலும் ரொம்ப ஆழமா இருக்கு. ஒவ்வொன்னுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப கவனமா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. நான் உன்னை ஆசிர்வதிக்கிறேன்னு சொல்லும்போது நீங்க உங்க அன்பை மட்டும் வெளிப்படுத்துறீங்க, கோபத்தையோ வருத்தத்தையோ இல்ல.
சரி.
பிரபஞ்சம் உனக்கு வழிகாட்டட்டும்னு சொல்றது மூலமா நான் உன்னை கட்டுப்படுத்த முயற்சிக்கல, உன்னை ஒரு உயர்ந்த சக்தியிட ஒப்படைக்கிறேன்னு சொல்றீங்க. இது உங்க மேல இருக்கிற பாரத்தை குறைக்கும்.
புரியுது.
கடைசியா வர்ற நான் உன்னை விடுதலை செய்கிறேன் அன்னோதுதான் உச்ச கட்டம். அது ஒரு அனுமதி. என் தரப்பிலிருந்து உனக்கு எந்த தடையும் இல்ல, நீ சுதந்திரமா உன் பயணத்தை தொடரலான்னு தெளிவா அறிவிக்கிறீங்க.
அந்த ஒரு நிமிஷம் அமைதி பத்தி சொல்லுங்களேன், அது ஏன் அவ்வளோ முக்கியம்?
அந்த மௌனம் வெறும் இடைவெளி இல்ல, அதுதான் அந்த பிரார்த்தனையோட இதயம். அந்த ஒரு நிமிஷத்துல தான் உங்க எண்ணங்கள் எல்லாம் அடங்கி உங்க உண்மையான அன்பு அந்த ஆன்மாவை சென்றடையும். அது ஒரு விதமான தியான நிலை. அந்த அமைதியில நீங்க அவங்க கிட்ட மனதளவுல உங்க மேல எனக்கு எந்த வருத்தமும் இல்ல, நீங்க நிம்மதியா இருங்கன்னு சொல்லலாம்.
ம் வார்த்தைகளை விட அந்த அமைதிக்கு சக்தி அதிகம்னு சொல்றீங்க.
ஆமா, அவசரமா வார்த்தைகளை சொல்றதை விட அந்த அமைதி தான் உங்க நோக்கத்துக்கு உண்மையான சக்தியை கொடுக்கும்.
சரி, இந்த பிரார்த்தனையை செய்யும்போது செய்யவே கூடாத சில விஷயங்கள் இருக்கும்னு இந்த புத்தகம் சொல்லுது இல்லையா? அதையும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஆமா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணு விஷயங்களை கண்டிப்பா தவிர்க்கணும்னு சொல்லுது. ஒன்னு, அழுதுகிட்டே இந்த பிரார்த்தனையே செய்யக்கூடாது.
ஓ,
ரெண்டு, மனசுக்குள்ள என்னை விட்டு போகாத ப்ளீஸ்னு நினைச்சுக்கிட்டே செய்யக்கூடாது. மூணு, குற்ற உணர்ச்சியோட செய்யக்கூடாது.
ஒரு நிமிஷம், அழாம எப்படி இருக்கிறது? அவங்கள நினைச்சாலே அழுக வருமே, அது ஒரு உணர்ச்சி தானே, அதை அடக்கிறது சரியா?
நல்ல கேள்வி. இந்த மூலம் உங்களை வாழ்க்கை முழுக்க அழாதீங்கன்னு சொல்லல. உங்க துக்கத்தை நீங்க தனியா வெளிப்படுத்தலாம். ஆனா இந்த பிரார்த்தனை செய்யற அந்த பத்து நிமிஷம் அது உங்களுக்கான நேரம் இல்ல, அது அவங்களுக்கான நேரம்.
ஆ, சரி.
நீங்க அழுதுகிட்டே நான் உன்னை விடுதலை செய்கிறேன்னு சொன்னா அது முரண்பாடான ஒரு செய்தியை அனுப்பும்.
உங்க வாய் விடுதலையை பத்தி பேசும், ஆனா உங்க கண்ணீர் பிணைப்பு பத்தி பேசும்.
கரெக்ட். அந்த ஆன்மா குழம்பிடும். அதனால அந்த நேரத்துல மட்டும் மனச ஒருநிலைப்படுத்தி இது அவங்க நல்லதுக்காக நான் செய்யற ஒரு அன்பான செயல்னு முழுசா நம்பி அமைதியா செய்யணும்.
குற்ற உணர்ச்சி பத்தியும் சொன்னீங்க. ஐயோ, அவங்க உயிரோடு இருந்தப்போ நான் சரியா கவனிச்சுக்கலையேன்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்றது?
அவங்க இந்த பிரார்த்தனையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல மனதார அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும். தெரிஞ்சோ தெரியாமலோ நான் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா என்ன மன்னிச்சிடுங்க, உங்க மேல எனக்கு எந்த வருத்தமும் இல்ல, நீங்க நிம்மதியா இருங்கன்னு முதல்ல உங்க மனசு நீங்க தூய்மைப்படுத்திக்கணும். குற்ற உணர்ச்சியோட நீங்க விடுதலை கொடுத்தா அது முழுமையான விடுதலையா இருக்காது. அதுல ஒரு நிபந்தனை இருக்கும்.
நிபந்தனையற்ற அன்பு மட்டும்தான் அவங்கள அடுத்த கட்டத்துக்கு நகர வைக்கும்.
ஆமா,
சரி, இப்போ ஒருத்தர் இந்த ஏழு நாள் பயிற்சியை சரியா செஞ்சு முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆன்மா உண்மையிலேயே சாந்தி அடைஞ்சிடுச்சுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு ஏதாவது அறிகுறிகள் இருக்கா?
இருக்கு. இந்த புத்தகத்துல சில பொதுவான அறிகுறிகளை பட்டியலிடுறாங்க. ஒன்னு, அவங்க உங்க கனவுல ரொம்ப தெளிவா சிரிச்ச முகத்தோட வருவாங்க. நான் நல்லா இருக்கேன், கவலைப்படாதேன்னு சொல்ற மாதிரி இருக்கும்.
ம்.
ரெண்டாவது, உங்க வீட்ல அது வரைக்கும் இருந்த ஒரு விதமான பாரமான உணர்வு, ஒரு சோகம் குறைஞ்சு ஒரு விதமான அமைதியும் லேசான தன்மையும் பரவும்.
வீட்ல இருக்கிற உணர்வு மாறுமா? ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் அவங்க அப்பா இறந்த பிறகு பல மாசமா ஒரு வித பாரத்தோடவே இருந்தாங்க. வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே ஒரு சோகம் இருக்கிற மாதிரி உணர்றதா சொல்லுவாங்க. இந்த பயிற்சியை செஞ்ச ஒரு வாரத்துல அவங்க சொன்ன முதல் வார்த்தை, என்னன்னே தெரியல, இப்ப வீட்ல காத்து லேசான மாதிரி இருக்குன்னு. தேங்கி நின்ன ஒரு ஆற்றல் நகர ஆரம்பிச்சதுக்கான அறிகுறி அது.
வாவ்! வேற என்ன அறிகுறிகள் இருக்கு?
மிக முக்கியமான அறிகுறி, உங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய மாற்றம் தெரியும். பல மாசமா, ஏன் வருஷக்கணக்கா உங்க மனச அழுத்திக்கிட்டு இருந்த ஒரு பாரம் இறங்குன மாதிரி ஒரு உணர்வு வரும். உங்க துக்கம் முழுசா போகாது, ஆனா அதோட தீவிரம் குறையும். அழுகை குறைஞ்சு அவங்கள பத்தின இனிமையான நினைவுகள் வர ஆரம்பிக்கும்.
இதுதான் மிக முக்கியமான அறிகுறி.
ஆ, ஏன்னா அவங்க விடுதலைங்கிறது உங்களோட விடுதலையும் கூட.
நீங்க சொல்றது சரிதான். அவங்க நிம்மதி அடையும் போது அந்த நிம்மதி இங்க நமக்கும் பிரதிபலிக்குது. இது ஒரு இருவழி பயணம் மாதிரி. அவங்க பயணத்தை தொடங்கும் போது நாமளும் நம்ம வாழ்க்கை பயணத்தை பாரம் இல்லாம தொடர ஆரம்பிக்கிறோம்.
மிகச் சரியா சொன்னீங்க. அந்த ஆன்மாவோட உங்களை பிணைச்சிருந்த துக்கத்தோட தலை அறுபடும் போது அந்த விடுதலை உங்களுக்கும் கிடைக்குது. அது வரைக்கும் நீங்களும் அவங்களோட சேர்ந்து அந்த துக்கத்துல தான் பிணைக்கப்பட்டிருந்தீங்க.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த இந்த மூலத்தின்படி நம்ம அன்புக்குரிய அவங்களோட ஆன்மா சாந்தி பெரும்பாலும் நம்ம கையில தான் இருக்கு. நம்ம துக்கத்தை ஒரு தடையா மாத்தாம அதை ஒரு அன்பான விடுதலையா மாத்துறது மூலமா நாமும் நிம்மதி அடைஞ்சு அவங்களையும் அவங்க பயணத்தை தொடர அனுமதிக்க முடியும். இது ஒரு பெரிய பொறுப்பா தெரிஞ்சாலும் ஒரு அழகான வாய்ப்பும் கூட.
இந்த புத்தகத்தோட இறுதிச் செய்தி ரொம்ப சக்தி வாய்ந்தது. அன்பு என்பது பிடித்துக் கொள்வதல்ல, விடுதலை கொடுப்பதே உண்மையான அன்பு. இது இழப்ப பத்தின நம்ம பார்வையையே மாத்தக்கூடிய ஒரு சிந்தனை. நாம நேசிக்கிறவங்கள நம்ம கூடவே வச்சுக்கணும்னு ஆசைப்படுறது மனித இயல்பு. ஆனா அவங்க ஆன்மாவோட வளர்ச்சிக்கு எது நல்லதோ அதை செய்யறது தான் நிபந்தனையற்ற தூய்மையான அன்பு. பச்சை விடுவித்து அன்பை அதன் உண்மையான வடிவத்துல வெளிப்படுத்துறது தான் இதோட சாராம்சம்.
நாங்க இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சிந்தனை. இந்த மூலம் சொல்ற விடுதலைங்கிறது பிரிஞ்சு போன அந்த ஆன்மாவுக்கு மட்டும்தானா, இல்ல அந்த விடுதலையோட ஒரு பகுதி உங்களுக்கும் பொருந்துமா? ஒருத்தரை உண்மையா விடுதலை செய்யறது மூலமா நீங்களும் உங்க துக்கத்தோட பிடியிலிருந்து விடுபடுறீங்களான்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.